அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். நெக்ஸ்ட் டிவி ஜெனரேஷன் டிவி நேயர்களுக்கும் அவருடைய வாடிக்கையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த டிவி சேனலினுடைய சார்பாகவும் கேதுவின் காதலன் ஆகிய காயத்ரி சங்கர் என்னுடைய சார்பாகவும் புத்தாண்டு மிக சிறப்பாக அனைவருக்கும் நல்ல முறையில் எல்லா வளங்களும் நலங்களும் கிடைத்திட இறைவனை வேண்டி இந்த ஆண்டு எல்லோருக்கும் எப்படி இருக்கும் என்பதை, எப்படி இருக்க வேண்டும் என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றிகளும் நமஸ்காரங்களும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பனிரெண்டு ராசிகளுக்கும் எதை நோக்கி ஓடுவார்கள், எதை நோக்கி ஓட வேண்டும்? பனிரெண்டு ராசிகளும் தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு, தங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்கு, நல்லா புரிஞ்சுங்க, ஆசையும் எண்ணமும் உடனே வந்துடாது. பல நாள் கனவுகளும் பல நாள் நினைவுகளும் திட்டங்களும் இந்த வருடம் பூர்த்தியாகும். இந்த வருடம் பனிரெண்டு ராசிகளுக்கு, அதாவது உங்களுக்கு உங்களுடைய திட்டம் என்ன, நீங்கள் எதில் உங்கள் திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்வீர்கள் என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கு இந்த டிவியின் வழியாக சந்திப்போம். ஒரே ஒரு உதாரணம், இந்த ஆண்டு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, பெண்களை மதித்து, பெண்களால் ஆளுமை செய்து, பெண்களால் மட்டுமே முன்னேற்றம் அடையும் ஆண்டு இந்த ஆண்டு. ஆம், குறிப்பாக ஒரு திறமை மிக்க பெண், பெண் மட்டுமல்ல அவருடைய தாயாரும் திறமை மிக்கவர். இந்து மத சனாதன தர்மத்திலும் மாற்று மதத்திலும், ஆக இந்து மதமும் மாற்று மதமும் இப்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோலோச்சும். ஆக பெண்களுக்கான சிறப்பான ஆண்டு, பெண்களே நம் கண்களாக இருக்கக்கூடிய ஆண்டு. ஆக உங்கள் வீட்டு பெண்களும் உங்கள் வீட்டு தாய்மார்களும் மதிப்பளித்து, அவர்கள் வார்த்தைக்கு மதிப்பளித்து, அவர்கள் எண்ணத்திற்கு மதிப்பளித்து, அதன்படிதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி கொடிகட்டும். யார் யாருக்கு என்னென்ன கொடிகட்டும் என்பதை இதோ வரும் வீடியோவில் சந்திப்போம், பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும்? இருக்கும் வேலையை உஷாராக வைத்துக் கொள்ளுங்கள். மறு வேலை உங்களுக்கு ரெடியாக இருக்கிறது. உங்களை எப்போது உங்கள் குறைகளை சுட்டி காட்டலாம் என்று இந்த ஆண்டு உங்கள் மேல் அதிகாரிகள் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தில் குறைந்த சம்பளத்தில் ஒரு பெண் வருகிறாள், இன்னொரு ஆளை போல கம்மியா இருக்கும், வேலை சுறுசுறுப்பா நடக்கும் என்பதை கருத்தில் வைப்பார்கள். உங்கள் வேலையில், உங்களுடைய அரியர் அமௌண்ட்டில் அல்லது வேலையில் கவன சுணக்கங்கள் ஏற்படுது ஏற்படுவதால் உங்களுடைய உயர் பதவிகள் சற்று காலதாமதம் ஏற்படும். மேஷ ராசி அன்பர்களுக்கு மேல் அதிகாரிகளால் அல்லது உங்கள் செய்கையிலால் வேலை மாற்றம் வந்தே தீரும். சில நேரத்தில் பழைய வழக்குகள் இருந்தாலும் அந்த வழக்குகள் தூசி தட்டி இப்போது எடுத்து உங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம், சஸ்பென்ஷன் வழங்கலாம். இவரை வைத்திருக்கலாமா, இவர் நமக்கு தேவையா என்பது உங்களுடைய உழைப்பை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிப்பார்கள், தவிர்ப்பார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குடுக்கல் வாங்கலிலும் வார்த்தைகளிலும் வேலைகளிலும் கவனமுடன் இருக்க வேண்டும் மேஷராசி அன்பர்கள். குறிப்பு, அரசாங்கம், மேலதிகாரிகள் இவர்களிடம் கோர்ட் முடிந்தா போலீஸ்காரன் ஃபைன் கட்டினா கட்டிட்டு போயிடு. அந்த நிமிஷம் ஐநூறுரூவா போகுது, இரநூறுவா போகுது, அதோட போயிடுச்சு. தலைக்கு வந்தது ஹெல்மெட்டோட போயிடுச்சுன்ற மாதிரி போயிடும். இல்லாட்டினா பத்தாயிரம் ரூபா ஃபைன். அது மாதிரி லிக்விட் ஐட்டங்கள் உங்களுக்கு பேராபத்தை தரும். லிவர் ஐட்டங்கள் உங்களுக்கு சோதனைக்கு உட்படும். ஆக மேஷராசி அன்பர்களுக்கு தங்கள் உடல் நலனில் கவனமுடன் இருக்க வேண்டும், வார்த்தைகளில் கவனமுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் தேவையா, இந்த பொறுப்பில் இவர்கள் வைத்திருக்கலாமா அப்படி என்று எதிராளி இந்த ஆண்டு உங்களை தீர்மானிப்பார்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பனிரெண்டு ராசிகளுக்கும் பெண்களை அவமானப்படுத்தாதீர்கள், பெண்களை ஏளனப்படுத்தாதீர்கள், பெண்கள் தானே என்று அலட்சியப்படுத்தாதீர்கள். அதில் குறிப்பு மேஷராசிக்கு முடிந்தால் தாயின் கால்களிலும் அல்லது அங்க பிரதட்சணம் வருவதற்கு மீ மேஷராசிக்கு ஒரு மகத்தான வாய்ப்பு. எல்லாத்தையும் சரி செஞ்சிடலாம். கோயில்களுக்கு அங்க பிரதட்சணம் வந்தீங்கன்னா, இல்லட்டினா வீட்டோட பெண்களுக்கும் அம்மன்களுக்கும் விழுந்து வழங்கினால் எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணலாம். அப்போ உங்கள் கோபத்தை விட்டு, உங்களுடைய கொள்கையை விட்டு, உங்களுடைய ஆத்திரத்தை விட்டு, அத்தனையும் விட்டு அடிபணிந்து பாருங்கள். இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். இல்லை என்றால் உங்களை அடிபணிய வைப்பார்கள், உங்கள் மண்டியிட வைப்பார்கள், உங்களை காயப்படுத்துவார்கள். காயம் பல மாயங்கள் செய்யும். அது கன்னி தெய்வத்தை வணங்கினால் அதுவே மாயங்கள் புரிந்துவிடும், மகத்துவங்கள் அதிகமாக கிடைத்துவிடும். நன்றி, நமஸ்காரம்.